எண்பதுகளின் தொடக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக இளைஞர் அணியை தலைவர் கலைஞரவர்கள் உருவாக்கினப்போ ஐந்து பேரை அமைப்பாளர்களாக நியமிச்சார் நான் முதலாவது இரண்டாவது திருச்சி சிவா மிசா என் சிவா என்ற பெயரை திருச்சி சிவான்னு மாத்தினவர் தலைவர் கலைஞரவர்கள் அப்ப நாங்கள்லாம் முப்பதுகளை தொட்ட இளைஞர்களாக இருந்தோம் இன்று எழுபதுகளை தொட்டும் தொய்வில்லாமல் பழியை தொடர்ந்துட்டு இருக்கிற கூடிய இளைஞர்களாக இருக்கிறோம் எங்களை என்றும் இளமையாக இயக்குவது நம்முடைய கழகம் கருப்பு சிவப்பு குடி தலைவர் கலைஞர் இந்த மூணும் இல்லைன்னா நாங்க இந்த இடத்துல இருந்திருக்க முடியாது உள்ளபடியே சொல்ற தலைவர் கலைஞர் இன்று இருந்திருந்தால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஐந்து புத்தகங்களுக்காக நம்முடைய சிவாவர்களை உச்சி முகர்ந்து பாராட்டியிருப்பார் தலைவர் கலைஞருக்கு எப்போது சிவா அவருடைய பேச்சு என்றால் மிகவும் பிடிக்கும் மாநிலங்களவையில் பேசுகளுடைய பேச்சுகளுக்காக அடிக்கடி பாராட்டுவார் இப்படி சிறப்பான பாராட்டுகளை பெற்ற திரு சிவா அவர்கள் எழுதியிருக்கக்கூடிய நூல்களுடைய தலைப்பை சிவாவர்களை பற்றி சொல்லும் எதிர்பாராத திருப்பம் சிவா அவருடைய சிறைய சொல்லுது மேடை எனும் வசீகரம் சிவாவனுடைய மேடையை காட்டுது கேளுங்கள் சொல்கிறேன் அவரின் வாதங்களாக இருக்கு முரசொலியில் மடியில் தவழ்ந்தவை அவருடைய எழுத்து இருக்கு காட்சியும் கருத்தும் கலை இலக்கியமாக இருக்கு அந்த வகையில மேடை எழுத்து சிறை வாதம் இலக்கியம் என்ற சிவா அவருடைய ஐந்து முகங்களையும் வெளியிடக்கூடிய மேடையாக இந்த மேடை அமைந்திருக்கிறார் சிவாவர்கள் தன்னை அறிமுகப்படுத்தியிருக்கும் போது அரசியல்வாதிகளுக்குள் இருக்கக்கூடிய இலக்கியவாதின்னு சொல்லுவார் அதுக்கு ஏற்ற மாதிரி இவர் அரசியல் புத்தகங்களாக மட்டுமல்ல அரசுக்கு அரசியலுக்கு வெளியிலே இருக்கக்கூடியவர்களும் படிக்கக்கூடிய இலக்கிய நூல்களாக அமைஞ்சிருக்கு நம்ம திருச்சி சிவாவர்களை பத்தி சுருக்கமாக சொல்லணும்னா இளைஞரணியை தொடங்கின காலத்தில் ஐவரில் ஒருவர் அதன் பிறகு பத்தாண்டு காலம் இளைஞரணியின் துணை செயலாக பதினைந்து ஆண்டு காலம் மாநில மாணவர்களின் செயலாளர் இப்போ கழகத்தின் கொள்கைபரப்பு செயலாளர் கழகப் பணியில் தன்னுடைய உழைப்பால உயரங்கள் அடைந்தவர் மக்கள் பணியை வரைக்கும் புதுக்கோட்டை நாடாளுமன்ற தொகுதி மூலமாக மக்களுக்கு ஒரு முறையும் இப்போ நான்காவது முறையா மாநிலங்களை உறுப்பினராக மட்டும் இல்ல திமுக முகமாக மாநிலங்களை குழு தலைவராகவும் செயல்பட்டு வரார் நாடாளுமன்றத்தை பொறுத்தவரைக்கும் ஐநூத்தி இருபத்தி ஆறு பாதங்களில் பங்கேற்று எழுநூத்தி தொண்ணூறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் அதனாலதான் ஆளும் தரப்பு சிவா எழுகிறார் என்றால் சிங்கம் எழுகிறது என்று அச்சம் கொள்கிறது அது மட்டுமல்ல தொழில்துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழுவின் தலைவராக ஏழு அறிக்கைகளை தாக்கல் செய்திருக்கிறார் ஒன்பது தனிநபர் மசோதாக்களையும் ரெண்டு தனிநபர் தீர்மானங்களையும் கொண்டு வந்திருக்கிறார் எல்லாரும் சொன்னாங்களே அவருடைய சாதனைகளுக்கு மகுடமைக்கிறது தான் திருநங்கைகள் உரிமைகள் மசோதா இரண்டாயிரத்தி பதினாலு நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தனிநபர் மசோதா நிறைவேற்றப்பட்டது மாபெரும் சாதனை ஏன் இன்றைக்கு யூ பி எஸ் சி தேர்வுகளில் இது ஒரு கேள்வியாக கேட்கப்படுது அதே போல இன்னொரு பெரிய சாதனை சேவை துறைகளை பணிபுரியக்கூடிய சுமார் எண்பது லட்சம் பணியாளர்களின் நிலை பற்றியும் அரசின் கவனத்தை ஈர்க்கிற அளவுக்கு பேசி அதன் விளைவா ஒன்றிய அரசு அவங்களுக்கு சமூக பாதுகாப்பு வழங்குற திட்டங்களை வகுக்க முன்வந்திருக்கு இதெல்லாம் சிவாவோட பெருமைகள் மட்டுமல்ல சிவா மூலமாக திமுக அடங்கியிருக்கக்கூடிய பெருமைகள் அந்த வகையில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் எப்படி செயல்படணும் என்பதற்கு ஒரு உதாரணமாக நம்முடைய சிவா அவர்கள் இன்றைக்கு விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறார் எதிர்பாராத திருப்பம் என்ற புத்தகத்துல அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை பதிவுகளை பதிவு செஞ்சிருக்கிறார் எல்லாரும் குறிப்பிட்டதை போல மூணு மாசத்துல தன்னுடைய அப்பாவை இழந்து தன்னுடைய அம்மாவுடைய அரவணைப்பில வளர்ந்து ஐஏஎஸ் ஆகணும்னு பெரியார் கல்லூரியில படிச்சிருக்கிறார் திருச்சி அவர்கள் கல்லூரி காலத்துல திராவிட கொள்கைகள் மீது ஏற்பட்ட பற்றும் தலைவர் கலைஞருடைய பேச்சும் அவர் அரசியல் ஆர்வம் கொண்டவராக மாத்தியிருக்கு எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டப்போ சென்னை சிறையில நாங்கள் எல்லாம் இருந்த மாதிரி திருச்சி சிறையில அவர்களும் ஓராண்டு இருந்திருக்கிறார் சிறையில் இருந்து போலீஸ் பாதுகாப்போடு மாநில கல்லூரிக்கு சென்று நான் தேர்வு எழுதின மாதிரி அவரும் திருச்சி பெரியார் கல்லூரிக்கு சென்று போலீஸ் பாதுகாப்போடு தேர்வு எழுதியிருக்கிறார் ஒரு சராசரி இளைஞரா உயர்கல்வி பெரிய வேலைன்னு நினைச்சிருந்தவர் அரசியல் தலைவராக மாத்துச்சு சிறைச்சாலை என்ற பல்கலைக்கழகத்துல படிச்சவங்க நாங்க என்பதால தான் யாருடைய அரட்டலுக்கும் உருட்டலுக்கும் பயப்படாம இன்னைக்கும் செயல்பட்டுக் கொண்டிருக்கோம் இந்த புத்தகத்தை படித்தப்போ சிவாவினுடைய தாயார் மீது எனக்கு மிகுந்த மரியாதை ஏற்பட்டு சிறையில சிவாவை பார்க்க வந்த அவர் அம்மா சொல்றார் பையன் சிறைக்கு போயிட்டுதான் எல்லாம் கிண்டர் பண்றாங்க என் பையன் பிற்பாக்ட் அடிச்சுட்டு சிறைக்கு போகல ஒரு தலைவர் பின்னாடி போனான் நான் தான் அவனுக்கு இந்த கட்சியையும் தலைவரையும் சொல்லிக் கொடுத்தேன் நான் பெத்த நாலு பிள்ளைகள்ல ஒண்ணு நாட்டுக்குன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டேன்னு சில அவருடைய சொல்லி இருக்கிறார் ஆக உண்மையான திராவிட தாய் அவர்தான்